அண்மை செய்தி. திருத்தணி அருகே அரசு பேருந்தும் லாரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் ஐந்து பேர் பலியாகி இருக்கக்கூடிய செய்தியை நாம் அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காயமடைந்த இருபதுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக தற்பொழுது திருத்தணி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசு பேருந்தும் லாரியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கேஜி கண்டிகை பகுதியில் நிகழ்ந்த விபத்தில் பலரது கை கால்கள் துண்டாகி ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. திருத்தணி அருகே கேஜி கண்டிகை பகுதியில் அரசு பேருந்தும் லாரியும் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து சிகிச்சைக்காக திருத்தணி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கேஜி கண்டிகை பகுதியில் நிகழ்ந்த இந்த கோர விபத்தில் பலரது கை கால்கள் துண்டாகி ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே கேஜி கண்டிகை பகுதியில் அரசு பேருந்தும் லாரியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட கோர விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து தற்பொழுது திருத்தணி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் வினோத், இந்த விபத்து சம்பவத்திற்கு என்ன காரணம், எப்படி இந்த சம்பவம் நடைபெற்றது, விவரங்கள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகில் வேலூர் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் வந்து சாலை விரிவாக்க பணிகள் வந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த சாலை விரிவாக்க பணிகள் இருபுறங்களும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதன் காரணமாக இந்த திருத்தணி அருகில் அந்த கேஜிகண்டிகை என்ற பகுதியில் வந்து அம்மையார்குப்பம் மகன் காளிகாபுரம் என்ற பகுதியிலிருந்து தடம் எண் நாற்பத்தி எட்டு என்ற அரசு பேருந்து கேஜிகண்டிகைக்கு வரும்போ அந்த பகுதியில் வரும்போது திருத்தணியிலிருந்து டிப்பர் லாரி ஒன்று மண் ஏற்றிக்கொண்டு அருகில் உள்ள டிப்பர் லாரி வந்து அந்த லாரி வந்து இந்த பகுதிக்கு வரும்போது இந்த அரசு பேருந்தும் இந்த டிப்பர் லாரியும் நேருக்கு நேர் ஒரே சம்பவ இடத்தில் மோதிக்கொண்டது. இந்த மோதிக்கொண்ட காட்சிகள் சிசிடிவி காட்சிகள் எல்லாம் வெளியாகி பரபரப்பாகியுள்ளது. மேலும் இந்த மோதிக்கொண்ட காட்சி அந்த தற்போது அந்த பகுதியில் வந்து நேருக்கு நேர் மோதிக்கொண்டதன் காரணமாக அரசு பேருந்தில் பயணம் செய்த நடத்துனர் உள்பட இருபத்தி ஏழு பேர், இரண்டு குழந்தைகள் மற்றும் வந்து இருபத்தி ஏழு பேர் வந்து படுகாயம் அடைந்துள்ளனர். ஐந்து பெண்களும் இதில் வந்து படுகாயம் அடைந்துள்ளனர். நான்கு பேர் வந்து சம்பவ இடத்திலேயே இறந்துள்ளனர். அவர்கள் வந்து கை கால்கள் வந்து துண்டாக்கப்பட்டு அவர்கள் வந்து இறந்துள்ளனர். கொடூரமான முறையில் வந்து இந்த விபத்துகள் வந்து நடைபெற்றுள்ளது. இதில் நான்கு பேர் இறந்துள்ளனர். நான்கு பேர் இறந்தவர்கள் அனைவருமே அம்மையார் குப்பம் அத்திமஞ்சேரிப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர்கள். நெசவு தொழிலாளிகள் அவர்கள்லாம் இறந்திருக்காங்க. கூலி தொழிலாளிகள் நாலு பேர் இறந்திருக்காங்க. இவர்கள் பிரேதத்தை திருத்தணி அரசு பொது மருத்துவமனைக்கு திருத்தணி போலீசார் வந்து அனுப்பி வைத்துவிட்டு விசாரணை தொடங்கியுள்ளனர். மேலும் வந்து இதில் படுகாயமடைந்த இருபத்தி ஏழு பேரும் வந்து திருத்தணி அரசு மருத்துவமனையில பத்து ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு வரப்பட்டு எல்லாரும் அனைவருக்கும் வந்து இங்க தீவிர சிகிச்சை பிரிவில் அளிக்கப்பட்ட தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு இவர்களுக்கு வந்து கை கால்கள்லாம் ரொம்ப கொடூரமான துண்டானவங்க எல்லாருமே வந்து இதுல அஞ்சு பேரை வந்து திரு திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனைக்கும் மற்றும் தனியார் மருத்துவமனைக்கும் ரெஃபர் பண்ணி இங்கிருந்து மருத்துவர்கள் அனுப்பியிருக்காங்க. மேலும் வந்து இந்த விபத்துக்கு காரணமான டிப்பர் லாரி ஓட்டுநர் மற்றும் அரசு பேருந்து ஓட்டுநர் ஆகியோர்கள் வந்து தப்பி ஓடியுள்ளனர். இவர்களையும் வந்து போலீசார் வந்து தேடி வருகிறார்கள். மற்றும் அந்த பகுதியில் இருந்த பொதுமக்களும் இந்த விபத்துகள் நடக்கக்கூடிய பகுதியிலிருந்து அவர்கள் பஸ்ஸில் இருந்தவர்கள் அடிப்பட்டவர்களையும் வந்து முதல் உதவி அளித்து முதல்ல அவங்கள வந்து அங்கிருந்து அதுல இருந்து காப்பாற்றி வெளியில அனுப்பியிருக்காங்க. லாரி சம்பவ இடத்துல இருந்த அந்த லாரியையும் வந்து பஸ்ஸையும் வந்து பிரிக்கும் பணியில வந்து ஜேசிபி இயந்திரங்கள் மூலமாக போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த விபத்து காரணமாக திருத்தணி மற்றும் திருத்தணி அரசு மருத்துவமனையிலும் மற்றும் அந்த கேஜிகண்டி என்ற பகுதியில் வரும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் காரணமாக போலீசார் வந்து இருபதுக்கும் மேற்பட்டோர் வந்து சம்பவ இடத்தில் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுதான் தற்போதைய கள நிலவரம். மேலும் வந்து இந்த காட்சிகள் வந்து அனைத்தும் வந்து மக்கள் அந்த பகுதியில் வந்து கதறி எழும் காட்சிகள் வந்து இதுல வந்து நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் சம்பவ இடத்துல நிலவரம்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி வினோத்குமார்.